أنشد الكون سرورا، مرحبا أزكى الرجال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் 81. மனிதர்களில் மிகச் சிறந்தவர்களுடைய கோபத்தை பெறுவதற்கு நாம் விரும்ப மாட்டோம். நம்முடைய பெற்றோர்கள் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேல் நம் மீது கோபமாக இருப்பார்கள் என்று சொன்னால், நம்முடைய தலைவர்கள் அல்லது நம்முடைய நாம் வியாபாரம் செய்யக்கூடிய பணி செய்யக்கூடிய அதனுடைய முதலாளிகள் நம் மீது கோபத்தில் இருப்பார்கள் என்று சொன்னால், ஒன்று இது வியாபார ரீதியாக இருந்தால் விலகி விடுவதற்கு முயற்சி செய்வோம், அல்லது சமாதானப்படுத்த முயற்சி செய்வோம். குடும்பமாக இருந்தால் முழுக்க முழுக்க சமாதானப்படுத்துவதற்கு முயற்சி செய்வோம். எந்த காரியத்திலே நாம் தவறிழைத்தோமோ அதை இனி செய்ய மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுப்போம். அது குறித்து விளக்கம் கொடுப்போம். இனி ஒரு காலத்திலும் அதை செய்ய மாட்டோம். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாம் படைத்த முதலாளியான நமக்கெல்லாம் மிக மிக விருப்பமான ரப்புல் ஆலமீன், அவனுடைய கோபத்திற்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆளாகக்கூடாது. அப்படி கோபத்திற்கு ஆளானவர்களை நண்பர்களாகவும் ஆக்கக்கூடாது. அதை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்றான். சூரத்துல் மும்தஹினாவினுடைய கடைசி வசனம் 13வது வசனம். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தத்தவல்லவ் கௌமன் கலிபல்லாஹு அலைஹிம், அல்லாஹ் எவர்கள் மீது கோபம் கொண்டு விட்டானோ அந்த சமூகத்தினரை நீங்கள் நண்பர்களாக ஆக்கி கொள்ளாதீர்கள். ஏன்னு சொன்னா, அது எய்சு மினல் ஆஹிரதி கமா எய்சல் குஃபாரு மின் அஸ்ஹாபில் குபூர். கபர்வாசிகள், மன்னரை வாசிகளை பற்றி நிராகரிப்பவர்கள் அவர்கள் திரும்ப எழுப்பப்பட மாட்டார்கள் என்று நம்பிக்கை இழந்தது போல மறுமையை பற்றி நிச்சயமாக இவர்களும் நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்று காரணத்தை அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப மறுமையை பற்றிய நம்பிக்கை இருக்குது பாருங்க, அது ஒரு மூமினிடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுல சந்தேகம் வரக்கூடாது, பலகீனம் ஏற்படக்கூடாது. அந்த நம்பிக்கை இருக்குமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகத்திலேயே அதை என்ன செய்யக்கூடாது, ஒரு மூமின் நம்ப கூடாது. ஒரு மூமின் நம்பும் பொழுது நிச்சயம் மறுமை என்பது வரும், மறுமை என்பது கண்டிப்பாக ஏற்படும். அப்போ அல்லாஹ் கோபப்படக்கூடிய கூட்டம் யாரு? யாரெல்லாம் மறுமை வராது என்று சொல்கின்றானோ அவன் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். அல்லாஹ் கோபம் யார் மீது படுகிறான்? மறுமை என்று ஒன்று வராது அப்படின்னு ஒருத்தர் சொல்றான். இப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த கூட்டத்தினர் மீது கோபப்படுகின்றான். அதுதான் இங்க நாம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்ப கோபப்படுறான்னு சொல்லும் போது அவனை நீ நண்பனாகவும் ஆக்கி கொள்ளாத. அப்ப ரெண்டு விஷயம். ஒண்ணு, நம்பிக்கை இழப்பு ஏற்படக்கூடியவனிடத்துல நீ நட்பு வைக்காதே, உனக்கும் அந்த நோய் பரவும். அந்த நோய் என்பது அது வந்து எப்படி பரவும்? அந்த நம்பிக்கை இழப்பு அப்படிங்கிற அந்த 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 பாதிப்பு உள்ளவனோட நீ நட்பு வைக்கும் பொழுது அவன் அந்த நோயை உன்ட்ட பரப்பிடுவான். அவனோட நட்பு வைக்காதேன்னு சொல்லி அல் குர்ஆன் என்ன செய்யுது, நமக்கு உபதேசிக்கிறது. அப்போ இந்த நம்பிக்கை என்கின்ற அந்த விஷயம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். அப்ப ரெண்டாவது செய்தி என்ன? மண்ணறை வாசிகளை பற்றி நிராகரிப்பவர்கள் நம்பிக்கை இழந்தது போல அப்படிங்கிறான். கபர்ல அடக்கமா இருக்கிறாங்களா இல்லையா? இவர்கள் எழுப்பப்படுவார்களா மாற்றார்களா? இவர்களை அல்லாஹ் எழுப்புவானா மாட்டானா? கண்டிப்பாக எழுப்புவான். மறுமை என்பதே இவர்களை கொண்டுதான் நடத்தப்பட இருக்கிறது. நம்மளை கொண்டுதான், நம்மளை கொண்டு போய் அடக்கம் பண்ண உடனே நம்மளை கொண்டுதான் அல்லாஹ் நடத்த இருக்கின்றான் மறுமை என்கின்ற அந்த மிக பெரும் நிகழ்ச்சியை மாய்ஷர் என்கின்ற அந்த மைதானத்திலே. அப்படி நடத்தப்பட இருக்கின்ற அந்த நிகழ்வுல இவன் மண்ணறைகளில் அடக்கப்பட்டிருப்பவர்கள் எழுப்பப்பட மாட்டார்கள் என்று நிராகரிப்பவர்கள் நம்பிக்கை இழந்தது போல மறுமையை பற்றி அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளான இவர்களும் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். இவர்களை நீங்கள் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று அல் குர்ஆன் உபதேசிக்குது. அப்ப நண்பர்களாக நாம் ஆக்கக்கூடியவர்களை நிறைய விஷயத்தை சொல்லுது. இவர்களை உற்ற நண்பராக்காத, இவனை உற்ற நண்பனாக்காதன்னு சொல்லி அல் குர்ஆன் பல இடங்கள்ல உபதேசிக்குது. ஆனா சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் ரொம்ப கரெக்டான இடங்கள். சும்மா போற வார காஃபிர் முஷ்ரிக்கெல்லாம் பிடிச்சி என்ன செய்யல, இவனை வந்து நண்பனாக்காத அப்படி சொல்லல. அல் குர்ஆன் தெளிவா சொல்லுது. என்ன சொல்லுது? குஃப்ர்ல தெளிவா இருந்து குஃப்ர பிரச்சாரம் பண்றான், குஃப்ர்ல தெளிவா இருந்து இஸ்லாத்தை முழுக்க முழுக்க எதிர்க்கின்றான், ஷிர்க்ல தெளிவா இருக்கிறான், அவன் ஷிர்க்கு செய்யறதுல தெளிவா இருக்கிறான், அவன் இஸ்லாத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்கின்றான். இந்த மாதிரி ஆட்களை தேடி பிடிச்சு குர்ஆன் சொல்லுது. எல்லாரையும் பொத்தாம் பொதுவா என்ன செய்யல, சொல்லல. அல்லாஹுடைய தூதர் எல்லா சமூகத்திலும் பழகி இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதிரி குஃப்ரை வந்து சுமந்து கொண்டு குஃப்ரை வந்து கொண்டு வந்து திணிப்பதற்கோ அல்லது குஃப்ரு தான் சரி என்று காணக்கூடிய மனிதனாக இருந்தாலோ அவனிடத்துல நெருங்கிய நட்பு என்ன செய்ய முடியாது, ஒரு மூமினாக ஒரு கொள்கைவாதியாக வைக்க முடியாது என்கின்ற அழகான செய்தியை இந்த இடத்துல அல் குர்ஆன்ல அல்லாஹ் நமக்கு பதிவு செய்கின்றான். ஆகையால் மிக கவனமாக இந்த விஷயத்துல நாம இருக்க வேண்டும், இந்த நட்பு விஷயத்துல இருக்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.